11ஆம் வகுப்பு இயல்-6 திருச்சாழல் அண்டு குற்றால குறவஞ்சியில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு. ஃபஸ்ட் நம்ம குற்றால குறவஞ்சியை பார்க்கலாம். மாண்ட தவளை, மாண்ட அப்படின்றதுல ஆ அப்படின்ற விகுதி வந்திருக்கு, அதனால் பெயரெச்சம். பகுபத உறுப்பிலக்கணம் பெற்ற பெரு பிராக்கெட்டில் வந்து பெற்று குட்டல் ஆ, பெரு பகுதி பெற்று வந்து ஒற்று வந்து இரட்டித்து இறந்த காலம் காட்டியது, ஆ வந்து பெயரெச்ச விகுதி. புணர்ச்சி விதியில் பயம் இல்லை, பயம் குட்டல் இல்லை. இப்போ இம் வந்து உடல், ஈ வந்து உயிர். இப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி பயம் குட்டல் இல்லை, பயம் இல்லை என புணர்ந்தது. இப்போ திருச்சாழல், திருச்சாழலில் சுடுகாடு, கொல்புலி, குறைகடல் இது மூன்று காலங்களையும் உணர்த்ததுனால வினைத்தொகைகள். நல்லாடை பிரிச்சால் மை விகுதி வரும், நன்மை குட்டல் ஆடை நல பண்புத்தொகை. உண்டான் உறுப்பிலக்கணம் உண்டான் உன் குட்டல் இட்டு குட்டல் ஆண், உன் பகுதி இட்டு இறந்த கால இடைநிலை, ஆண் வந்து ஆண்பால் வினைமுற்று விகுதி. புணர்ச்சி விதியில் கற்பொடின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கல் குட்டல் பொடின்னு பிரிச்சுக்கணும். லா லா ல வேற்றுமையில் வலி வரின், வலி வரிந்தனா ரடவும் கல் குட்டல் பொடி என்னவா மாறிடுச்சு, கற்பொடின்னு மாறிடுச்சு. உலகனைத்தும் உலகு குட்டல் அனைத்தும். இப்போ உயிர் வரின் உக்குரல் மெய்வீட்டோடும் விதிப்படி முன்னாடியே பார்த்துருக்கோம். அதனால் உலக்குட்டல் அனைத்தும் உலகனைத்தும் என புணர்ந்தது. அப்போ உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி உலக்குட்டல் அனைத்தும் உலகனைத்தும் என புணர்ந்தது. திருவடி திருக்குட்டல் அடி, ஏனை உய்வரின் உயிர் வழி வவ்வும் அப்படின்ற விதிப்படி திருக்குட்டல் இவ்குட்டல் அடி திருவடி அப்படின்னு புணர்ந்தது. அதுவும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி திருக்குட்டல் இவ்குட்டல் அடி திருவடி என புணர்ந்தது. இதிலெல்லாம் விதியெல்லாம் கரெக்டாக எழுதணும். எழுதணுன்னா அது அதுக்கு மார்க் உண்டு.